சிவ சிவா. பொதுவாக சமீப காலமாக ஒரு, அது பிழை என்று கருதுகிறேன், வந்து ஒரு ஏற்பட்டு வருகிறது. அறநிலையத்துறையிலே வந்து அந்த ஆளுகைக்குட்பட்ட சில ஆலயங்களில், எல்லா ஆலயங்களிலும் இல்லை, சில நிர்வாக அதிகாரிகள் அறியாமலோ ஏதோ வந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான ஆலயம் என்று எழுதுகிறார்கள். அவர்கள் அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல, திருமடத்தை சார்ந்த திருமடத்தின் ஆளுகைக்குட்பட்ட ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தொன்மையான ஏதோ ஒரு காலகட்டத்தில் இவர்களுடைய ஆளுமைக்கு ஆட்சி எல்லைக்குள் விடப்பட்ட அந்த ஆலயங்களை வந்து அவர்கள் வந்து அந்த பத்திரிகைகளிலே சொந்தமான ஆலயங்கள், இந்த திருமடத்திற்கு சொந்தமான என்று எழுதுகிறார்கள். இது எப்பொழுது சொந்தமான என்று அறநிலைத்துறைக்கோ இல்லை திருமடத்திற்கோ சொந்தமான என்று சொல்லி ஒரு சொற்பதத்தை அங்கே இது குறித்தால் உங்களுக்கெல்லாம் சொந்தமில்லை என்ற ஒரு பொருள் வருகிறது. எதிர்மறையான ஒரு பொருள், நேரடியான எதிர்மறையான பொருள். எந்த மக்களுக்கும் இதில் சொந்தமில்லை, எனக்கு சொந்தம் நான் பூட்டி வைப்பேன் என்று கூட சொல்லலாம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பொருள் வருகிறது. நன்றாக வந்து சிந்தித்து பார்த்தோம். எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டிருக்கின்றன. இதுபோல் கிராமப்புற கோயில்கள் இருக்கின்றன. கன்னியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில், இந்த காளியம்மன் கோயில், ஐயனார் கோயில், இப்படியெல்லாம் பல ஆலயங்கள்லாம் இருக்கின்றன. எல்லாமே வந்து பல நிர்வாகங்களிலே வந்து தொடர்ந்து இருந்து வருகின்றன. இதிலெல்லாம் வந்து எப்படி சொந்தமான என்று எழுதுவது? எல்லா மக்களுக்கும் தானே உரிமை. இந்து என்ற சொல்லால் சுட்டப்படக்கூடிய அந்த எல்லைக்குள் வரக்கூடிய சைவமாக இருக்கட்டும், வைணவமாக இருக்கட்டும், இதர பிரிவுகளாக இருக்கட்டும், எல்லோருக்கும் உரிமையுடைய ஆலயங்கள் தானே இவையெல்லாம். அதனால் தயவு செய்து இதையெல்லாம் வந்து அன்பர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய திருமடத்தின் தலைவர்களுக்கு குருமகா சன்னிதானங்கள் அவர்களுடைய கவனத்திற்கெல்லாம் இதை வந்து கொண்டு சென்று தக்க தீர்வு காண வேண்டும். அதே நேரத்தில் வந்து என்னுடைய தாத்தாவை என்னுடைய தந்தையோ அப்படி பல குடும்பங்களில் செய்திருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை வந்து எழுதி வைத்து அந்த ஆலயத்தையே பட்டா நிலத்தில் கட்டி அவர்கள் அறங்காவலராக தொடர்ந்து பராமரித்து வருகிறார்கள். அவர்கள் சொந்தமான என்று எழுதினால் அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்ளலாம். அவ்வளவு செலவு வந்து மக்களுக்காக தான் அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். மக்களை வந்து அனுமதித்து வழிபட வைக்கிறார்கள், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதில் ஒரு பொருள் இருக்கிறது. எந்தவித பொருளும் இல்லாமல் ஏதோ ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய ஆளுமை கீழ், உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழ் வந்த ஆலயத்தை உங்களுக்கு சொந்தம் என்று உடைமை கொண்டாடுவதற்கு என்ன உரிமை இருக்கிறது? நன்றாக தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பர்கள் எல்லாம் இந்த பொருள் பற்றி மிகவும் மென்மையான சொற்பதங்களில் தங்களுடைய கருத்துக்களை வந்து, ஏனென்றால் பெரியோர்கள் சம்பந்தப்பட்ட செய்தியாக இருப்பதால் மென்மையான சொற்பதங்களால் அவரவர்கள் கருத்துக்களை சுதந்திரமாக பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.